ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கை துணை பற்றிய நான் இப்பொழுது பேச வேண்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணை ஒருவருக்கு சத்தியம் செய்து கொடுத்திருக்கின்றார். அந்த சத்தியம் என்னவென்றால், உன் வாழ்க்கையை பங்கு போட வைத்த அந்த நபருக்குத்தான் உன் வாழ்க்கை துணை சத்தியம் செய்து கொடுத்து இருக்கின்றார். என்னப்பா சொல்கின்றீர்கள்? நான் இப்பொழுதுதான் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கின்றேன். உங்களுடைய பேச்சுகளை கேட்டுக்கொண்டு என்னுடைய துணையுடன் நான் சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றேன். இப்பொழுது யார் என்னுடைய வாழ்க்கையை கெடுக்க வருவது என்று நீ மன குழப்பத்தில் இருக்கின்றாய் தங்கமே. நிச்சயம் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கும் ஒரு பெண் மணிதான். அவர்தான் உன் வாழ்க்கை துணையிடம் சத்தியம் செய்து கொண்டு இருக்கின்றார். அவளிடம் உன் துணை நெருக்கமாக பேசி பழகினாலும் அது உன் துணைக்கு ஒரு நண்பனாகத்தான் எடுத்துக்கொண்டு இருக்கின்றாள். ஆனால் அவளோ அதை மிகவும் விளையாட்டாக நினைத்து கொண்டு இருக்கின்றாள் தங்கமே. அதனால் உன்னுடைய வாழ்க்கையை பங்கு போட நினைத்து கொண்டு இருக்கின்றாள். ஆனால் நான் விட மாட்டேன் தங்கமே. உன் பக்கம் நியாயமும் உண்மையும் நிறைந்து இருந்தாலும் கோபத்தில் அடங்கி விடாதே. துரோகிகளின் வஞ்சக நுணுக்கம் உன்னை கோபப்படுத்துவதே. அவர்கள் உன் மனதை வைத்து உன்னை பலவீனப்படுத்தி தங்களை நல்லவர்கள் போல காட்டிக்கொள்கிறார்கள். உண்மை எப்போதும் அமைதியிலும் பொறுமையிலும் தான் வலிமை பெறும். கோபம் உன் நியாயத்தின் சத்தத்தை அடக்கிவிடும். ஆனால் அமைதி காலம் கடந்து உயிரோடு நிறுத்தும். என் மேல் நம்பிக்கை வைத்து கோபத்தை வென்று நிலைத்து நில். அப்போதுதான் உன் உண்மை வெற்றியடையும். எந்த நேரத்தில் பேச வேண்டுமோ அந்த நேரத்தில் பேசி விடு தங்கமே. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ சீரமைக்க முடியும். எல்லா நேரங்களிலும் மௌனமாக இருந்து விடாதே. ஏனென்றால் மௌனம் என்பது நீ பேசாமல் இருந்தால் தப்பு உன்மேல் தூக்கி போட்டு விடுவார்கள் இந்த உலகம். அதனால் பேச வேண்டிய இடத்தில் தைரியமாக பேசிவிடு. உனக்கு துணையாக நான் எப்பொழுதும் இருக்கின்றேன். யார் எல்லாம் உனக்கு துரோகம் செய்தார்களோ, யார் எல்லாம் உன்னை இழிவாக பேசினார்களோ அவர்களுக்கு நிச்சயம் தக்க தண்டனையை நான் வழங்குவேன். நீ அமைதியாக உன்னுடைய பாதையில் மட்டும் சென்று கொண்டே இரு.
என் அப்பா இருக்கிறார் என்ற நம்பிக்கையில் உனக்கு எப்பொழுதும் துணையாக நான் இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.